வணக்கம் நேர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். சிரியாவுக்கான தூதரை நியமித்த இத்தாலி. இத்தாலியுடன் ராஜதந்திர உறவுகளை மேற்கொள்ள சிரியா முயற்சித்து வருவதாக அந்நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து பனிரெண்டில் டமாஸ்கஸில் உள்ள தனது தூதரகத்திலிருந்து அனைத்து ஊழியர்களையும் இத்தாலி திரும்ப பெற்றது. சிரியாவில் தனது சொந்த குடிமக்களுக்கு எதிராக பஷர் அல் அசாத் அரசாங்கத்தின் ஏற்றுக்கொள்ள முடியாத வன்முறைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ராஜதந்திர நடவடிக்கைகளை நிறுத்தியது. உக்ரைனின் ரகசிய நகர்வு, ரஷ்யாவின் அதிரடி நடவடிக்கை. உக்ரைனின் ரகசிய சேவைகளின் உத்தரவின் பேரில் மொஸ்கோவின் செரமெட்டியோ விமான நிலையத்தில் எரிபொருள் தாங்கிகளை தகர்க்க சதி செய்ததாக இருவரை ரஷ்ய ராணுவ நீதிமன்றம் சிறையில் அடைத்தது. மிக்கைல் டாரி மற்றும் இலியோ கோவில்கோவ் ஆகியோருக்கு பயங்கரவாதம் மற்றும் பிற குற்றச்சாட்டுகளில் முறையே இருபத்தி இரண்டு ஆண்டுகள் மற்றும் பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. மேற்கு நாடுகளின் அழுத்தம், முக்கிய வட்டியை பதினெட்டு சதவீதமாக உயர்த்திய ரஷ்யாவின் மத்திய வங்கி. ரஷ்யாவின் மத்திய வங்கி அதன் முக்கிய வட்டியை பதினெட்டு சதவீதமாக உயர்த்தியது. இது உயர்ந்து வரும் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முற்படும் ஒரு வருடத்தில் ஆறாவது உயர்வு ஆகும். பொருளாதார தடைகளை தவிர்க்க உதவுவதை நிறுத்துமாறு மேற்கு நாடுகள் ரஷ்யாவின் வர்த்தக பங்காளிகளுக்கு அழுத்தம் கொடுப்பதால் வணிகங்கள் அதிக செலவுகள் மற்றும் பணம் செலுத்துவதில் சிக்கல்களை எதிர்கொள்கின்றன என வங்கியின் ஆளுநர் எல்விரா நபியுல்லினா தெரிவித்துள்ளார். பிரித்தானியா ஜெர்மனிக்கு ஆபத்து, பல நாசகார திட்டங்களை தயாரிக்கும் ரஷ்யா. உக்ரைனுக்கு அதிகளவிலான உதவிகளை வழங்கும் பிரித்தானியா மற்றும் ஜெர்மனியில் பேரழிவை ஏற்படுத்தும் சதித்திட்டத்தில் ரஷ்யா ஈடுபடுவதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பிரித்தானியா மற்றும் ஜெர்மனியில் உள்ள கிடங்குகள் மற்றும் பாதுகாப்பு தொழில் தளங்களில் தீவைப்பு, தனியார் மற்றும் பொது நிறுவனங்களுக்கு எதிரான சைபர் தாக்குதல்கள் மற்றும் பல நோக்கங்களுக்கு எதிரான நாச வேலை ஆகியவை அடங்கும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மேற்கத்தைய நாடுகளுக்கு எதிரான ரஷ்யாவின் நிழல் போர் தீவிரமடைந்ததை சமீபத்திய அறிக்கைகள் எடுத்துக் காட்டுகின்றன. ஹங்கேரி அணுமின் நிலையத்தை டனூப் நீர் வெப்பநிலை வரம்பை மீற அனுமதி. பாக் அணுமின் நிலையத்திலிருந்து குளிரூட்டும் நீரை பெறும் டானுபின் ஒரு பகுதிக்கான வெப்பநிலை வரம்பை விநியோக காரணங்களுக்காக மீறுவதற்கு ஹங்கேரி திட்டமிட்டுள்ளது என எரிசக்தி அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஆலையின் நான்கு உலைகளும் அதன் செயல்பாடுகளை குளிர்விக்க டானுபின் நீரை பயன்படுத்தி இயங்குகின்றன. ஜெர்மனியில் கல்வி கற்க விரும்பும் வெளிநாட்டு மாணவர்களுக்கு விசேட அறிவிப்பு. ஜெர்மனியில் கல்வி கற்க விரும்பும் மூன்றாம் நாடுகளை சேர்ந்த மாணவர்கள் தங்கள் வங்கிக் கணக்குகளில் வைத்திருக்க வேண்டிய தொகை மீண்டும் ஒருமுறை ஜெர்மன் அதிகாரிகளால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. Studying in Germany O R G தளத்தின் தகவல்களுக்கு அமைய எதிர்வரும் செப்டம்பர் மாதம் முதலாம் திகதி முதல் ஜெர்மன் மாணவர் விசாவிற்கு விண்ணப்பிக்கும் அனைத்து மாணவர்களும் அத்தகைய விசாவிற்கு தகுதி பெற மற்ற அளவுகோல்களுடன் கூடுதலாக குறைந்தபட்சம் பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு யூரோவை வைத்திருக்க வேண்டும்.
மான்செஸ்டர் விமான நிலைய விவகாரம், போலீசார் மீது குற்றவியல் நடவடிக்கை. மான்செஸ்டர் விமான நிலையத்தில் பயணி ஒருவரை கொடூரமாக தாக்கும் காணொலி ஒன்று வெளியாகி பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் தொடர்புடைய போலீசார் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க முடிவாகியுள்ளது. செவ்வாயன்று பத்தொன்பது வயதான முகமது ஃபஹாரியை கிரேட் மான்செஸ்டர் காவல்துறை கான்ஸ்டபிள் ஒருவர் தாக்கியுள்ளார். இந்த விவகாரம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியதுடன் சமூக மக்கள் ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். ஒலிம்பிக் ஆரம்ப நாள் நிகழ்வு, யார் அந்த முகமூடி மனிதர்? பிரான்சில் நேற்றைய ஒலிம்பிக் போட்டிகளின் ஆரம்ப நாள் நிகழ்வில் உலகம் முழுவதும் கேட்கப்பட்ட ஒரே கேள்வி யார் அந்த முகமூடி மனிதர் என்பதுதான். வெள்ளை மற்றும் கருப்பு நிறங்களில் ஆடை அணிந்து தலையை மூடியபடி ஒரு துணியையும் முகத்தை மறைத்தும் ஒரு மர்மமான நபர் நிகழ்ச்சி முழுவதும் கலக்கினார். அவர் யார் என்பது குறித்து உலகம் முழுவதும் உள்ள ஊடகங்கள் பலவித கேள்விகளை எழுப்பியதோடு யாராக இருக்கலாம் என பல சந்தேகங்களும் வெளியிடப்பட்டன. ஆனால் இறுதி வரை அந்த திரை விலக்கப்படவில்லை. அவர் யார் எனவும் அவரது முகமும் காண்பிக்கப்படவில்லை.